உங்களுக்கு இந்த 9, 10 தொடர்பு ஏற்பட்டாலே உங்க தொழில உங்க மகனுக்கு கொடுத்துடலாமா? குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் பலன் இல்லை, அப்ப நான் அங்க போய் என்ன வழிபாடு பண்றது?
ஒரு சுய ஜாதகத்துல 10ஆம் பாவம் ஒரு மனுஷனுக்கு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல புதன் இருக்கான், குரு இருக்கான் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், இவ்வளோ நாள் நான் வந்து தொழில் செஞ்சுட்டு இருந்தேங்க, பெருசா அதுல வந்து அது வந்து நல்ல ஸ்பீடா ஓடல, ஒரு ஆம வேகத்துல தான் ஓடுது.
இந்த 10ஆம் இடத்திற்குள்ளாக சனி வருவது அப்படிங்கிறது சிலவற்றுக்கு நன்மை, சிலவற்றில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும். இந்த 10ஆம் இடத்து சனியினால இந்த திருமணம், குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் ஆக்டிவேஷன் ஆகலை.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். ஒரு முறை சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா 6 ராசிகளை பிடிப்பார், 6 ராசிகளை விடுவிப்பார். அப்படி பார்க்கும் பொழுது பிடிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, மேஷ ராசிக்கு விரய சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், கும்ப ராசிக்கு குடும்ப சனியாகவும், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இந்த வருடங்கள் சனி பகவான் வலம் வரப்போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா, 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். அப்ப சனி இல்லாம அனுபவம் கிடையவே கிடையாது. 30 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு 2.5 வருஷமாக பயிற்சியாகி டோட்டலா 12 கட்டத்துக்கும் வருவார். அப்ப சனி என்பவர் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் 2.5 வருஷம் இருக்கும் பொழுது, நம்ம ஜாதகத்துல 12 ராசி கட்டம் இருக்குங்களா, 6 ராசி கட்டத்தை கிளியர் பண்றார். அடுத்த தடவை பயிற்சி ஆகிறப்போ மேஷத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கப்புறம் இருக்கக்கூடிய 6 ராசியில இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கி நன்மைகளை செய்து கொடுப்பதற்கே சனி பகவான் பயிற்சியாகி வருகிறார் அப்படிங்கிறதா உண்மை. உங்க ஜாதகத்துல நாம இப்ப சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக ரீதியாக உறவுகள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். பொய்யாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார், உண்மையாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார். நம்பிக்கையானவர் யார், நம்பிக்கை இல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து நமக்கு ஒவ்வொரு ஷெடியூலா இவங்கதான் உண்மை, இவங்கதான் பொய், இதுதான் நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். சனி பயிற்சி ஆவதை வந்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே 6 ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்கு 10க்கு வரப்போகிறார் சனி பகவான். அப்போ இத்தனை நாள் 9ஆம் இடத்துல இருந்தார். 9ஆம் இடத்துல இருந்து பூர்வீக சொத்து, அப்பா மூலமா பிரச்சனை, பங்காளி உறவுகள் மூலமாக பிரச்சனைகள், அதே போல உயர்கல்வி படிக்கிறதுல தடை, இப்படிங்கறது நிறைய விஷயத்த குரு சாபத்தை வாங்கினது, குரு அமையாம போனது, இதெல்லாமே கொடுத்து அதுல ஒரு நிவர்த்தி பண்ணி கொடுத்திருப்பார். அதெல்லாம் என்ன எப்படி அப்படிங்கறது எல்லாமே தெரிவிச்சு கொடுத்திருப்பார். இப்ப அடுத்தது தொழில் மற்றும் கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்ப 10ல் சனி வரும் பொழுது நல்லா தெரிஞ்சுக்கோ உங்களுடைய தொழில் என்ன அப்படிங்கறத காட்டிடுவார். இத்தனை நாள் நீங்க தொழிலே இல்லாம இருந்தீங்கனாலும் கூட இதுதான்ப்பா உன் தொழில், இந்த தொழிலை புடிச்சு நீ கொண்டு போ, இந்த தொழிலுக்குண்டான விஷயத்தை நீ சேகரிச்சுக்கோ, இந்த தொழிலை தேடி என்னென்ன விஷயம் எல்லாம் உன்னால கண்டுபிடிக்க முடியுமோ அதெல்லாம் கண்டுபிடிச்சு ஜெயிச்சுக்கோ அப்படிங்கறத 10ல சனி வரக்கூடிய காலகட்டங்கள். அப்ப கர்மாவும் 10ன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு ஜாதகத்துல 10ஆம் இடத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய கர்ம விதிகள் என்ன, அவங்க என்ன கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, நல்ல கர்மாவா தீய கர்மாவா அப்படிங்கறத அந்த 10ஆம் இடத்தை வச்சு நம்ம சொல்லிடலாம். அப்போ கர்மகாரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் கர்மஸ்தானமாக இருக்கக்கூடிய 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்ப இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய முற்பிறவினுடைய நல்ல கர்மாவா தீய கர்மாவோ அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது உங்க ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி ஓடிட்டு இருக்குது, எந்த நேர காலத்துக்கு சனி உள்ள என்ட்ரி ஆகிறார் அப்படிங்கறத பொறுத்து தான். அப்போ ஒரு ஜாதகர் நல்லதை அனுபவிக்கிறீங்களா தீயதை அனுபவிக்கிறீங்களா அப்படிங்கறத நம்ம ஜாதகத்தோட இணைச்சு பாக்குறப்ப கண்டிப்பாக தெரிஞ்சுவிடும். ஏன்னா கர்மஸ்தானத்துக்கு அவர் வருகிறார் அப்படிங்கிறது தான் ஒரு பிளஸ். ரெண்டாவது விஷயம் பாருங்க, சனி 10க்கு வரும் பொழுது தொழில வளர்ச்சியை கொடுத்துருவார். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அழுக்குகள், தொழில் ரீதியாக யாரை சந்திச்ச பெரிய லெவல்ல வரலாம் அப்படிங்கிற எல்லாத்தையும் டோட்டலா சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப அடுத்ததுக்கு பாருங்க, மிதுனத்துக்கு 11க்கு வந்துருவார் அடுத்த சனி பயிற்சி. அப்போ இப்ப தொழிலை கொடுத்து தொழில எப்படி சம்பாதிக்கணும், தொழில என்ன லாபம் வரும் அப்படிங்கறத அடுத்த சனி பயிற்சியில கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்ப இந்த சனி பயிற்சி முழுக்க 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 உங்களுடைய கவனத்தை ஃபுல்லா தொழில தான் செலுத்த விடுவார். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 8 மற்றும் 9ஆம் அதிபதி. அப்ப 8ஆம் அதிபதி 10க்கு போகும் பொழுது 8ல் இருக்க, அதாவது 8ங்கிறது மறைமுக ஸ்தானம்னு சொல்றோம். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மறைந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து காட்டி கொடுத்து விடுவார். திடீர்னு ஒரு சின்ன பண இழப்புகளை கொடுப்பார். தொழில் ரீதியாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றப்ப அது சின்ன லாக் ஆகும், அல்லது பண்ண முடியாத அளவுக்கு ஒரு லாக் பண்ணி கொடுக்கும். அப்ப அவரே 9ஆம் அதிபதியும் ஆகி 10க்கு வருகிறாரே, அப்போ 9 10 தொடர்பு ஏற்பட்டா தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும். அப்ப இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்ன? சிவன் கோவில் கட்டுவீங்க. சிவன் கோவில் கட்டுவதற்குண்டான அல்லது ஏதாவது ஒரு கோவில் கட்டுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு, ஒரு செலவுகள் அப்படிங்கறது நிச்சயமாக கொடுப்பார். அதுக்கப்புறம் உங்க லைஃப் அப்படியே மாறும். எப்ப கோவில் கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு தேடி வரும், அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் உடைந்து அது மாறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்களுக்கு இந்த 9 10 தொடர்பு ஏற்பட்டாலே உங்க தொழிலை உங்க மகனுக்கு கொடுத்துடலாமா, இந்த தொழிலை விட்டுட்டு பேசாம வீட்டுல இருந்துக்கலாமா, போதும் வருமானம் வர்றதே போதும், அல்லது அப்பாவும் மகனும் சேர்ந்து தொழில் பண்ணலாமா, அல்லது அப்பா கூட போய் நான் தொழில் பண்றதுக்குண்டான வாய்ப்பு அப்படிங்கறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். 9 10 தொடர்பு ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. யாராவது ஆண் வாரிசுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களை நிச்சயமாக மிதுன ராசிக்கு மேக்சிமம் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பு உங்க ஜாதகத்துல இருந்து ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான ஜாதகமாக இருந்தால் இந்த காலகட்டத்துல ஆண் வாரிசு நிச்சயமாக பிறக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது. இது எல்லாமே நம்ம ஜாதகத்துல கொடுக்கக்கூடிய இந்த சனி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விதிகள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஜாதகத்துல இந்த நம்ம சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தினுடைய தன்மையை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். பொதுவாக சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய இடத்துல உங்க ஜாதகத்துல புதன் இருந்து விட்டால் ஒரு புகழ், ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் தடைக்கு அப்புறம் கிடைக்கும். உங்களை நீங்களே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். உங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறமையும் தன்மையும் நிச்சயமாக இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க திறமைகள் என்ன, அந்த திறமைக்குண்டான விஷயங்கள் என்ன, இவர் இப்பேற்பட்ட ஆளா, இவர் இப்படி ஒரு நல்லவரா, இவர் நம்ம புரிஞ்சுக்காம போயிட்டோமே அப்படிங்கிற உங்க குடும்ப ரீதியாக, உங்க சொந்த பந்த ரீதியாக, உங்க நட்பு ரீதியாக எல்லாத்துக்குமே நீங்க யாரு அப்படிங்கிறத புரிய வைத்து விடுவார். அதே போல ஒரு வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் பழசா இருக்கு, அதெல்லாம் மாத்தலான்ட்டு இருக்கீங்க, அல்லது புது வீடு கட்டலான்ட்டு இருக்கீங்க, புது சொத்துக்கள் வாங்கலான்ட்டு இருக்கீங்க, இருக்கிற சொத்தை வித்துட்டு புதுசா ஏதாவது பண்ணலான்ட்டு இருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் இப்போ தீர்வு கிடைக்கும். நல்ல வீடு அமையிறது, நல்ல சொத்துக்கள் அமையிறது, வண்டி வாகனங்கள் பழசை வித்துட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கொடுத்துருவார். அதே போல 4ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு புதனை நம்ம சொல்றதுனால உங்களுடைய ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம், இது எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய, இப்போ அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இத்தனை நாள் அது தெரியாமையே இருக்கும். அப்ப என்ன, எதனால உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத காட்டிடுவார். அப்ப உள்ள இருக்கக்கூடிய நோயை வெளிக்கொண்டு வந்துருவார். அப்ப என்ன மிஸ்டேக், அப்ப எதனால இந்த பிரச்சனை நடக்குது, அப்ப நல்ல மருந்து, நல்ல மருத்துவர் அந்த நோயை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய உள்ளிருந்து இருக்கக்கூடிய நோயையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்துட்டாலும் சரி, ஒரு காரியம் நடக்கவே மாட்டேங்குதுங்க. ஒரு காரியம் பண்ணா தோத்து போயிடுறோம், கடின உழைப்ப போடுறோம், ஆனா நடக்க மாட்டேங்குது அப்படிங்கறதெல்லாம் இருக்கும். இப்போ அந்த கடின உழைப்புக்கு உண்டான ஒரு ஜெயமான ஒரு பீரியட், காரியம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு பீரியட் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த சூரியன் மூலமாக சனி ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல உங்க இளைய சகோதரர்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல, அதாவது உங்க கூட பிறந்திருப்பாங்க இல்லைங்களா இளைய சகோதரம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல முகம் எது, நல்லா இல்லாத முகம் எது, கெட்டது எது, கெட்டது இல்லாதது எது, அவரை நம்பலாமா வேண்டாமா, இதை எல்லாமே சனி ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். உங்களுடைய தைரியத்தை அதிகப்படுத்துவார். உங்களுடைய விஜய வீரியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இருக்கும். அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் யாரு? 5 12ஆம் அதிபதி. சந்திரன் இருக்கக்கூடிய கட்டத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம இருக்கீங்க, ஒரு ஆபரேஷன் பண்ணி குழந்தை பிறக்கணும், அல்லது ரொம்ப வருஷமா குழந்தைக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு ஆண் வாரிசு பிறக்காம இருக்குது. ஒரு பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பங்க, எங்க முன்னோர்களே வந்து எங்களுக்கு பிறக்கணுங்க. 5ஆம் இடங்கிறது உங்களுடைய தாத்தா பாட்டி, உங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய அம்மா அப்பா, எங்களுடைய தாத்தா பாட்டியே எங்க முன்னோர்களே எங்களுக்கு பிறக்கணுங்க அப்படின்னு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமாக அதை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அதிர்ஷ்டம் பெருகும். அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஜாதகத்துல ஒரு நபருக்கு எவ்வளவு யோகங்கள் இருந்தாலும் அந்த அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அஞ்சாங்கட்டம் இயங்குனா மட்டும்தான் நம்மளால அந்த அதிர்ஷ்டத்தை இயக்க முடியும். அப்ப அதிர்ஷ்டம் இருந்தும் எனக்கு பிரயோஜனப்படாம இருக்கு, ஏன் பிரயோஜனப்படல, அதற்கு என்ன ரீசன் அப்படிங்கறது எல்லாமே நிச்சயமாக இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, குலதெய்வம் தெரியல, குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் பலன் இல்லை, அப்ப நான் அங்க போய் என்ன வழிபாடு பண்றது, இதுதான் என் குலதெய்வமா இல்ல வேற ஏதாவது குலதெய்வமா, குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா இப்படிங்கிற நிறைய கேள்விகள் உங்ககிட்ட இருக்கும் இல்லையா? அந்த கேள்விக்கெல்லாம் ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். குலதெய்வத்தை அமைச்சு கொடுப்பார், எங்க இருக்குதுன்னு காண்பிச்சு கொடுப்பார், அங்க போய் என்ன செய்யணும் அப்படிங்கறத சொல்லி கொடுப்பார். எல்லாமே தானாக நடக்கும். உங்க மைண்டுக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருப்பார் சனி பகவான். அப்ப அவரே 12ஆம் அதிபதி ஆகிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த வெளிநாடு வெளியூர்ல போய் படிக்கணும், வெளிநாட்டுல வேலைக்காக போலான் இருக்கீங்க, ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், வெளிநாட்டுல வேலையே கிடைக்கல, நிறைய பேர்த்துட்டு வெளிநாட்டுக்கு பணம் கொடுத்து நாங்க ஏமாந்துட்டோம், எல்லாம் வாங்கிட்டு ஓடிட்டாங்க, யார நம்புறது நம்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா அதை எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நல்ல நபர் யாரு, யாருகிட்ட பணம் கொடுத்தா நம்ம வெளிநாடு போவோம், அல்லது நம்மளே ஸ்ட்ரைட்டா போய்க்கலாமா, பயணங்கள் கடல் தாண்டி மலை தாண்டி ஒரு பயணம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. நிறைய அலைச்சலும் உண்டு, ஹார்ட் ஒர்க்கும் உண்டு, கொஞ்சம் தூக்கம் மட்டும் குறையும், கொஞ்சம் வேலை பளு அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுடைய திறமையை காண்பித்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அடுத்தது பாருங்க செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்துட்டாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு பெரிய பெரிய நபர்களுடைய தொடர்பு, எப்படி லாபம் சம்பாதிக்கலாம், எங்க போய் பேசினா எந்த இடத்துல இருந்தா எப்படி நமக்கு பண வரவு வரும், எப்படி பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிற எல்லா யுக்திகளையும் காட்டி கொடுத்துட்டு போயிடுவார். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவார். ரொம்ப வருஷமா மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும், குழந்தை ஆயிருச்சு, குடும்பம் வந்துருச்சு, என்னோட ஆசையெல்லாம் நிறைவேற்றவே முடியலைங்க அப்படி இருந்தாலும் கூட இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் ஆசையை நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது நோய். உங்க உடம்புல இருக்கக்கூடிய நோய் என்ன, ஏன் உங்களுக்கு கடன் வருது, அப்ப கடன் வாங்காம ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கொடுத்து கடனை நிவர்த்தி பண்ணுவார். அதாவது சனி வந்து கெடுத்ததுக்கு அப்புறம் கொடுக்கும், அப்ப கடனை ஏற்படுத்தும், ஏற்படுத்திட்டு மறுபடியும் இனிமேல் கடனே வாங்கக்கூடாதுடா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு பண்ணி வச்சிருவார். அப்ப அதற்கப்புறம் நமக்கு கடனே வாங்காத அளவுக்கு உழைப்பதற்குண்டான வாய்ப்பு. அப்ப யாருகிட்ட என்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி சம்பாரிச்சு எப்படி சேமிக்கணும், ஏன்னா 11ஆம் அதிபதியும் அவரே ஆகிறாரே செவ்வாயே, அப்ப எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் காட்டிட்டு போயிடுவார். நல்ல வேலை, ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, அந்த வேலை பிடிக்கல, ஒரு வேலை மாற்றத்தை கொடுப்பார். அல்லது அந்த வேலைக்குள்ள உங்களுக்கு அந்த நரித்தந்திரம் எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, யாரெல்லாம் உங்களுக்கு முதுகுல குத்துறாங்க, உங்களுக்கு தெரியாம எல்லாம் போட்டு கொடுக்கறது, இந்த விஷயம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் யாருன்னு காட்டி கொடுத்துரும். அப்ப இவங்க தானே நம்மளை வந்து இந்த வேலையை செய்ய விடாம இந்த வேலையில நிம்மதி இல்லாம பண்ண வைக்கிறாரு அப்படிங்கிற எல்லாத்தையும் காட்டி கொடுத்து விடுவார். அந்த உண்மை தன்மையை வெளியே காட்டி கொடுத்துட்டு போயிடும். அப்ப வேண்டாம், இங்க இருந்தா இப்படித்தான் இருக்கும், வேற வேலை ஏதாவது தேடுவோமா, கண்டிப்பா அந்த வேற வேலை உங்க ஜாதகத்துல அந்த நேரங்காலங்கள் தசாபுத்தி ஒரு இடமாற்றம் பண்ற மாதிரி இருந்தா நிச்சயமா வேலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் அது போகும். நல்ல வரன் தேடி வரும். உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய கணவர், புரிஞ்சுக்கக்கூடிய மனைவி அமையும். ஆனா ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும், திருமணத்துல கொஞ்சம் தடைகளை கொடுக்கும். இந்த குடும்பத்துல கொடுக்கலாமா வேண்டாமா, இந்த குடும்பம் நம்மளை பாத்துக்குவாங்களா அப்படிங்கிற எல்லா நிறைய குழப்பங்களை கொடுத்து அதற்கப்புறம் நல்ல திருமண வாழ்க்கை கொடுப்பார். பார்ட்னருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கசப்புகள், பார்ட்னர் உங்களை ஏமாத்துறாரா இல்லையா, நல்ல பார்ட்னர் தானவா, இவரோட நம்ம சேர்ந்து பயணம் பண்ணலாமா, அல்லது புதுசா ஏதாவது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த சனி கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப அவரே 10ஆம் அதிபதியும் ஆகிறார் இல்லையா, அப்ப 10ஆம் அதிபதியும் குரு ஆகிறதுனால நிச்சயமாக தொழிலை கொடுத்துட்டு தான் போவார். 10ல சனி இருந்து இந்த சந்திரன் இந்த இருக்கக்கூடிய இடத்துல எங்க குரு இருந்துட்டாலும் தொழில் உண்டு, எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா தொழிலுக்கு உண்டான விஷயத்தை கொடுத்துருவார். தொழிலை இப்படிதான் பண்ணணும், இதுதான் உன் தொழில், இந்த தொழில் இதுதான் சீக்ரெட், இதை புடிச்சுக்கோ, இதை புடிச்சு மேலவா அப்படிங்கிறது கொடுத்துட்டு போயிடும். அடுத்தது சனி. இந்த சனி இருக்கிறதுலே சனி வர்றதாங்க ரொம்ப மேஜிக்கா இருக்கும். இப்ப இந்த சந்திரன் போட்டிருக்க இடத்துல சனி இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சனி சனியை தொடர்பு கொள்ளும் பொழுது பெரிய தொழிலை கொடுத்துரும், பெரிய தொழில் மாற்றத்தை கொடுத்துரும். ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம், ஒரு பிரான்ச் வச்சிருக்கீங்களா, ஒரு கடை வச்சிருக்கீங்களா, இன்னொரு கடை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல பாத்தீங்கன்னா ஆண் வாரிசு பிறப்பு, ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்பு, கடின உழைப்பு, கடினமான உழைப்பு, நைட்டும் பகலும் உறங்காம உழைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுத்துரும். உங்களுடைய நீங்க யாரு, உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய உழைப்பு என்ன அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே காட்டி கொடுத்துரும், அல்லது உங்க ஊருக்கே காட்டி கொடுத்துரும். உங்க சொந்த பந்தமெல்லாம் உங்களை மதிக்கலையா, உங்க உழைப்பை காட்டுங்க, உங்களுடைய வருமானத்தை காட்டுங்க, உங்களுடைய பப்ளிசிட்டி காட்டுங்கன்னு காட்டி கொடுத்துட்டு போயிடு. சனி மேல சனி வர்றது மிகப்பெரிய வளர்ச்சி. நம்ம யார் அப்படிங்கிறத ரமணர் வந்து திருவண்ணாமலையில போய் இருக்கிறப்போ நான் யார் அப்படின்னு கேட்டாரு பாத்தீங்களா? அந்த கேள்வி நீ யார் அப்படிங்கறது சனி கொடுத்துட்டு போயிடுவார். நீ தான் இது, இதுதான் இதுதான் உன் வாழ்க்கை, இதை புடிச்சுக்கோ, இதை புடிச்சிட்டீங்கன்னா லைஃப்ல பெரிய வெற்றியை நீ கண்டிப்பா அடைந்தே தீர்வாய் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை அப்படிங்கிறத சனி சனி மேல வரக்கூடிய காலத்துல நிச்சயமாக கொடுத்துட்டு போவார். ஆனா அதற்குண்டான பயங்கர ப்ரெஷரையும் கொடுத்துருவார். ஒருத்தர் மேல வரணும் அப்படின்னா, ஒரு கல்லு சிற்பம் ஆகணும் அப்படின்னா அந்த வலியை தாங்குது இல்லைங்களா? அந்த வலியை தாங்க வைப்பார் உங்களை. இறைவன் கிட்ட எனக்கு என்ன இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு 10க்கு தொழில் வரப்போது அந்த தொழிலுக்கு உண்டான விஷயத்தை கொடுத்துரு, அதை தாங்குற அளவுக்கு எனக்கு மன சக்தியை கொடுன்னு மட்டும் கேட்டுக்கோங்க. சனி மேல சனி வந்தால் கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக அதற்கு வழி வகுத்து கொடுப்பார் அப்படிங்கறதா உண்மை. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய வெற்றி, பெரிய வெற்றி, தொழில் ரீதியாக பெரிய மாற்றத்தை நிச்சயமா கொடுக்காம அவர் போகவே மாட்டார். தசாபுத்தி சரியில்லைன்னா ஒரு வலிக்கு அப்புறம் ஒரு வேதனைக்கு அப்புறம் ஒரு வெற்றிகளை கொடுப்பார் அப்படிங்கறத முழுமையான உண்மை. இது எல்லாமே ஜாதக ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே உண்மை அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நான் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
மிதுன ராசி அன்பர்கள், பொதுவா மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நல்ல புத்திசாலிகள், நல்ல இன்டெலிஜென்ட், நல்ல ஷார்ப்னஸ், நல்ல கிளவர்னஸ், இப்படி நிறைய நல்ல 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 அப்படின்னு புத்தி நோக்கி சொல்லிட்டே இருக்கலாம் மிதுனத்துக்கு. பொதுவா தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்து உட்கார்றதுனால தொழில்ல கண்டிப்பா மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது வரும். 10ஆம் பாவம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொழில் ஸ்தானம், 11ஆம் பாவம் லாபஸ்தானம், இதெல்லாம் சுபஸ்தானம். பொதுவா சுபஸ்தானத்துல ஒரு அசுபர்கள் வந்து உட்காரும் போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றது ஜோதிட ரீதியா ஒரு உண்மையான கருத்துங்க. இப்ப இதை நம்ம சுய ஜாதகத்துல பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சுய ஜாதகத்துல 10ஆம் பாவம் ஒரு மனுஷனுக்கு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல புதன் இருக்கான், குரு இருக்கான் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான்? நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், லொட்டு லொசுக்கு இப்படின்னுலாம் பேசி வியாக்கியானம் பேசி பெருசா சம்பாதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு அசுபன் வந்து உட்கார்றான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ராகு உட்கார்றான், கேது உட்கார்றான், சனி உட்கார்றான் அப்படின்போது சம்பாதிக்கிறது என்னோட குறிக்கோள். இப்ப இந்த கர்ம சனி வந்து பாருங்க, தொழில்ல கண்டிப்பா மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஒரு மேன்மை, முன்னேற்றம், ஒரு தொழில்ல ஒரு வளர்ச்சி. இவ்வளோ நாள் நான் வந்து தொழில் செஞ்சுட்டு இருந்தேங்க, பெருசா அதுல வந்து அது வந்து நல்ல ஸ்பீடா ஓடல, ஒரு ஆம வேகத்துல தான் ஓடுது அப்படின்னாலும் இந்த ஒரு 2.5 வருட காலகட்டம் அந்த தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே அந்த தொழிலை நல்லா கொண்டு போகணும், டெவலப் பண்ணணும், அது மூலியமா ஒரு ஹைஃபையா நம்ம ஆகணும், ஒரு பீக்கு கொண்டு போகணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். அதுக்கும் மேல சனி பகவான் தான் அந்த எண்ணத்தை ஏற்படுத்துவாரு. அதுக்கும் மேல நீங்க முயற்சி அப்படின்றது பண்ணுவீங்க. அதுக்கும் மேல சனி பகவான் அந்த தொழிலை வளர்த்துறதுக்கு உறுதுணையா இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப பர்சன்டேஜ் சொல்லணும் அப்படின்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்துல சனி பகவானோட ஒரு இதை மட்டும் பார்த்துக்கோங்க, பொசிஷன் மட்டும் அவர் கெட்டு போய் இல்லாம இருந்தா சரி, வேற எதுவும் பெருசா நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. அப்படி கெட்டு போய் இல்லை, நல்லா இருக்காரு அப்படின்னா கோச்சார பிரகாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வரும் அப்படின்னா 80% வரும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டம் சனியினுடைய பெயர்வுல ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள்ளாக சனி பகவான் பெயர்வு பெறுகிறார். இந்த 10ஆம் இடத்திற்குள்ளாக சனி வருவது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிலவற்றுக்கு நன்மை, சிலவற்றில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கின்ற அதி அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்துல 9க்கு அதிபதி 10ஆம் இடத்துல அமர்வது அப்படிங்கிறது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. இந்த ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, இல்ல சம்பள உயர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த ப்ரமோஷன், சம்பள உயர்வு இந்த மாதிரியான உத்தியோகம் சார்ந்த ஒரு அடுத்த கட்ட நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, அல்லது ஏற்கனவே இப்போதான் ஆரம்பித்த தொழில் ஸ்டார்ட் அப்பிங்கில் இருக்கு, நல்லா நகரல அப்படிங்கிறவங்களுக்கு உங்கள் உழைப்பின் மூலமாக அந்த தொழிலை நல்ல நிலைக்கு நகர்த்துவதுன்னு சகலத்திலும் மேன்மையை வழங்குவது மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இந்த 10ஆம் இடத்துல சனி வர்றது மிதுன ராசி நேயர்களுக்கு. ஸோ அடுத்த 2-2.5 வருஷம் வந்து வேலை, தொழில், வேலை, தொழில், கண் என்ன சொல்றதுங்க, நம்ம பெரும் முன்னோர்கள் சொன்னாங்க இல்லையா, கர்மமே கண்ணா இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் கடமை எதுவோ அதுலேயே கண்ணா இருங்க. இப்போ நீங்கள் மிதுன ராசிக்காரங்க இதில் கண்ணா இருங்க, ஜெயிச்சிருவீங்க. தொழில் வெற்றி உறுதி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் தான் உங்களுடைய திறமைக்கு சோதனைகள் வரும். நிறைய எஃபர்ட் போடுற மாதிரி, கூடுதலாக பணிச்சுமை இருக்கிற மாதிரி, கூட வேலை செய்கிறவங்களோட அடிக்கடி முட்டிக்கிற மாதிரியான எல்லா சூழல்களும் இங்கே ஏற்படும். அதெல்லாம் தாண்டி வெற்றியடைந்து வருவீர்கள், கவலை வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இந்த தொழில் செய்கிறவங்க மட்டும் ஒரு முறை உங்கள் ஜாதக தசாபுக்தியும் சரியாக இருக்குன்னா மட்டும் தொழிலில் முதலீடுகள் பெரிதாக போடுங்க. சரிங்களா? இந்த 10ஆம் இடத்து சனியினால இந்த திருமணம், குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் ஆக்டிவேஷன் ஆகலை. ஆனாலும் உங்கள் ஜாதகப்படி தசாபுக்திகள் சரிவர நடந்ததுன்னா திருமணமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதை 10ஆம் இடத்து சனி தடை செய்யாது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிடணும். எங்கே நீங்கள் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும் அப்படின்னா ஒரு 2 இடம் தாங்க. ஒன்று, தொழில் சார்ந்த அதிக விரயங்களை ஏற்படுத்திடுவீங்க அகலக்கால் வச்சு, அதை பண்ணக்கூடாது. ரெண்டாவது, படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் அவ்வப்போது மந்தத்தன்மை ஏற்படும் சனியின் பார்வையினால. அந்த மந்தத்தன்மையை கொஞ்சம் குறைச்சிக்கிட வேண்டியது அவசியம். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையில சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் அடிக்கடி ஏற்படும். அந்த கருத்து முரண்பாடுகளை விட்டு கொடுத்து நகர்ந்தால் வாழ்க்கை ஓடும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். இதை வச்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க. அதாவது இந்த சனி பெயர்ச்சி பொருளாதார வாழ்க்கை, தொழில் வாழ்க்கைக்கு சிறப்பு, ஆரோக்கிய வாழ்க்கைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் கொஞ்சம் சிறப்பு குறைவானது. அதில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. அதே போல் ஒரு சிலர் இந்த அரசியலில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில முக்கியமான கௌரவம், அந்தஸ்து, கௌரவ பட்டங்கள், மதிப்பு, மரியாதை, புதிய பொறுப்புகள் இதெல்லாம் கிடைக்கும்.
ஆக இதற்கெல்லாம் நல்ல மேன்மையான ஒரு காலகட்டம். இந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, தினசரி கூலிக்கு வேலை செய்கின்ற நண்பர்கள் 2 நாளைக்கு வேலை இருக்கும், 2 நாளைக்கு வேலை இருக்காதுங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கெல்லாம் அந்த ரெகுலர் கமிட்மெண்ட்டாக நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். ஆனால் உங்களுடைய உழைப்பை உறிஞ்சக்கூடிய காலகட்டம். பார்த்து உழையுங்கள், சரியான இடத்தில் உழையுங்கள், வெற்றி உறுதி. ஆக அனைத்து மிதுனராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.